ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 8 விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப கஷ்டப்பட்டாச்சுங்க. பல்வேறு விதமான கஷ்டங்கள். அதாவது மிதுன ராசியை பொறுத்த வகையில் ஒரு குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு அடிப்படையில் ஒரு குணம் எப்படி இருக்குன்னா, அறிவியல் சார்ந்து, தொழில்நுட்பம் அறிவியல் சார்ந்து ஆலோசனை, அது மட்டும் இல்லாமல் அது சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆமாம், அதாவது இப்போ இருக்க டெக்னாலஜி வைஸாக புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைவந்த கலை. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிலாம் இருக்குது அப்படின்னா, பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், சுய தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், கமிஷன் தொழில்களில் தான் ரொம்ப ஆர்வம் இருக்குது நமக்கு. டீலர்ஷிப்பு, டிஸ்ட்ரிபியூட்டரு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க ரீட்டைல் பிஸ்னஸ்ஸு, இதையும் தாண்டி சில பேர் என்ன மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னா, கட்டுரைகள், கவிதைகள் எழுதுறது, ஆராய்ச்சிகள், இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப அறிவியல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அப்படிங்கிறத அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பல்வேறு விதமான ஆட்களுக்கு உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது எப்போதுமே தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே கருத்தியலாக அறிவியலாக சொல்கிறதுனால உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது நிறைய தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் குறிப்பாக சொல்ல போனோம்னா, உங்களுக்கு எந்த தொழில் வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதீத அறிவு இருக்கும். மற்றவங்களுக்கு கீழே அடிமை ஜீவனம் அப்படிங்கிற பண்ணுறதுல உங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலை எப்போதுமே உண்டு. ஏன்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயியாக இருக்கீங்க அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலதிகாரி உங்களோட அறிவுக்கு பொருந்தா வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா நம்ம மிதுன ராசி அன்பர்களோட ஜாதகத்தை நிறைய இடங்கள்ல நம்ம நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. எதில் அப்படின்னா வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பற்றாக்குறை வருமானம், கடன் பிரச்சனை, அது இல்லாமல் குடும்பத்தில் ரிலேஷன்ஷிப்பில் கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினைகள், ஆமாம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சந்திச்சாச்சு. ஆனால் இப்போ ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பெல்லாம் அந்த மாதம் தான் வருது. சித்திரை மாதத்துக்கான சிறப்பு பலன்களும் நமது சேனலில் இந்த வரத்துக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது விரைவில் வரும். இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க, இனிமேலுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் தொழில் ஸ்தானத்துல போய் மிக அருமையாக அமர்றார் புதன் பகவான். நீங்க பெருமாளோட அம்சம் கொண்டவர்களா இருப்பீங்க. பெருமாள் அப்படின்னாலே புத்திசாலித்தனம், சாதுரியமாக செயல்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. அந்த வகையில பார்க்கையில இப்ப என்ன நடந்திருக்குன்னா, 10ஆம் இடத்துல உங்களோட ராசியிலேருந்து 10ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிரகங்கள் மிக அருமையான கூட்டணி இந்த மாசம் நடக்குது. என்னன்னு பாருங்க, சனி பகவான் அங்கதான் இருக்க போறார். அடுத்து ராகு அங்கேதான் இருக்க போறார். அடுத்து புதன் அங்கதான் இருக்க போறார். அடுத்து பாருங்க வேற சூரிய பகவான், உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய கடவுள், உங்க ராசிக்கு 3 குடையவர், தைரியம் வீரியம் வெற்றி விவேகத்துக்கு அடிப்படையை கொண்டவர், அவரும் அங்கதான் இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்க தொழில வேலையில முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குங்க, உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்கே அமர்ந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய கிரகங்கள் தான் அமர்ந்திருக்கு. குறிப்பா புதனும் சுக்கிரனும் 10ஆம் இடத்துல அமர்ந்தாலே மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சனி பகவான் 8, 9 கூடிய சனி பகவான் அங்கே பாக்யாதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னாலே தொழிலை செழுமைப்படுத்திடுவார். அதோடு யோகக்காரகன் போகக்காரகன் சொல்லக்கூடிய ராகு பகவானும் 10ஆம் இடத்துல அமைகிறதுனால பல்வேறு விதமான யோக வாய்ப்புகளை தர இருக்கிறார் தொழில் சார்ந்த விஷயத்துல. அப்ப தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுல அருமையா நீங்க முன்னேற்றத்தை காணலாம் அப்படிங்கிற சிறப்பான பதிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. எப்போதும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல பொறுமையா நிதானமா என்ன செய்ய போறோம், என்ன செய்யணும், உங்களோட இலக்கு என்ன அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றி அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லது ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்பட போகுது.
அடுத்து தொழில் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலில் நல்ல முன்னேற்றம், புது புது தொழில் வாய்ப்புகளும், அதாவது ரொம்ப நாளாகவே எந்த தொழில் செஞ்சால் நல்லா வருமானம் எடுக்கலாம், சீக்கிரமாக நல்லா வருமானம் எடுக்கலாம், அதே போல் நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்களில் கன்ஃபியூஷனாக இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். அது இல்லாமல் தொழில், ஒரு புது தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் செஞ்ச தொழிலில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும், படிப்படியான அடுத்தடுத்த உயர்வை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முயற்சிகள், அதீத முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் இருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கும். அரசு தேர்வுகள் எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட் ரிலேட்டடாக வேலைகள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அடுத்து அப்பா சார்ந்த விஷயங்களில், அப்பா சார்ந்த உறவு முறைகளில் உங்களுக்கான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலைகளை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கண அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது. இப்போ கோச்சார நிலைகள் நல்லா இருக்குது, ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இதை பயன்படுத்தும் அளவிற்கு தசாபுத்தி அமைப்பு நடக்குதா? அதே நேரத்தில் உங்கள் பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது 1, 5, 9, 1, 4, 7, 10ஆம் இடங்களுக்கான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா அந்த முன்னேற்றங்களை நீங்கள் எளிதில் அடைஞ்சிடலாம். அதே பாருங்க 3, 6, ஆமாம் 8, 12ஆம் இடங்கள் இது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இது சார்ந்த விஷயங்கள் தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா அந்த பலன்கள் எட்டாக்கனியாக இருக்கும். எப்படின்னா கிடைக்கும், கேள்விப்படுவோம், கிட்டத்தில் போவோம், நம்ம பயன்படுத்த முடியாது. ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப நிற்கும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் பிறப்பில் இருக்குதா, உங்கள் கர்மா சார்ந்த விஷயங்கள் வேலை செய்யுதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிறார். சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஐந்து குடையவர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அவர் உச்ச பலத்தில் 200 மடங்கு உச்ச பலத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் செலவு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னா இவ்வளவு நாளாக பிரயோஜனமற்ற செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ பிரயோஜனமான செலவு செய்ய போறீங்க. தொழில் சார்ந்த முதலீடு செய்ய போறீங்க. அடுத்து வருமானத்திற்கான முதலீடுகளை செய்ய போறீங்க. அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா சொத்து சார்ந்த முதலீடு செய்ய போறீங்க. வீடு, இடம், பூமி வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களை வாங்குறது, காலி இடம் வாங்குறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முதலீடு விரயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட வருமானத்திற்கான விரயமாக இருக்கணும், இல்லை அப்படின்னா சொத்துக்கான விரயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து 11ஆம் இடத்துக்கு உங்களோட ராசிநாதன் வருவார். எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இப்போ போடுற எஃபோர்ட்ஸ் அப்படிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாதத்திற்கு பிறகு 2-3 மடங்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய வகையில் உங்கள் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இன்னும் கூடுதலாக நீங்கள் உங்களோட ஜாதகத்தை பற்றிய, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து அதன் அடிப்படையில் இப்போ எதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், எது சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத முழு விவரமும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.